ஸ்பான்சர் பண்ற ஸ்பான்சர் தான்.
எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக ஆடியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம தமிழரோட பாரம்பரியமான பரதக்கலை அதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து விமென்ஸ் டே செலிப்ரேஷன் வந்து ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி காமிச்சிருப்போம். இன்றைக்கி அதோட மெயின் பிக்சரை பார்க்க போகிறோம். எஸ், இந்த செலிப்ரேஷனோட ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆஹா.
ஸோ இதுக்காக நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சாவித்ரி பூனே யூனிவர்சிட்டி, அதில் வந்துட்டு ஒரு ஹால் தான் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு என்ட்ரிலாம் எதுவும் கிடையாது, ஃபுட்டோடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கிளம்பி போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டோராவின் பயணங்கள் மாதிரி ரஞ்சனியோட பயணமும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துக்கு நாங்கள் புதுசாக வந்திருக்கிறதுனால கூகுள் கிட்ட வழி கேட்டு ஒரு வழியாக நாங்கள் ஃபங்க்ஷன் நடக்கிற ஹாலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இந்த இடத்துல தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பூலாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருந்ததுங்க. எல்லாமே வந்து பிங்க் கலரில் வச்சுருந்தாங்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே. நார்மலாக பூனாலே பிடிக்கும், அது பிங்க் கலர் பூனா நம்மளுக்கு பிடிக்காமையா இருக்கும். ஸோ ஆச்சி பாப்பாவும் நானும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு தான் உள்ளாரையே போனோம். இதுதான் வந்துட்டு என்ட்ரன்ஸ். இது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ஒரு வழியாக இடத்த தேடி உள்ளார போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து வெல்கம்லாம் பண்ணாங்க. வாங்க வாங்க வணக்கம் அப்படிலாம் சொன்னாங்க. இந்த கோட்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. If you can dream it you can do இட்னு போட்டிருந்தாங்க. டான்ஸ்க்கெல்லாம் காஸ்டியூம் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. இவங்க தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு. நம்ம வந்து டான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளார. யஷ்வந்தும் சரி தம்பியும் சரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து இந்த டான்ஸ் வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. பெர்ஃபார்ம் பண்ண போகிறது என்னவோ அவங்க தான், நாங்களும் சேர்ந்து ஃபன் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஸ்பான்சர் பண்ற ஸ்பான்சர் தான். அவங்க இல்லைன்னா நம்ம இங்க எப்படி? என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
எப்படி?
யாருக்கு ஹாய் சொல்கிறோம்?
Main sponsor Yafa Cargo and Travels, Cholan Restaurant, Sethu Institute of Technology.
Hi ஏ லித்து குட்டி ஹாய் சொல்லு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
Biscuit biscuit
Thank you for your kind and uh, appreciated words, uh, Mister Venkatesh. We'll keep that.
நீங்களுமா? Ah hi சொல்லுங்க.
Now we request our chief guest.
Okay super. நாங்கள் போயிருந்தோம் கொஞ்ச நேரம் முன்னாடி தாங்க ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்க அவங்களோட பேர், அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட் எல்லாத்தையும் welcome பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் போல் போயிருந்தோம். குட்டீஸ் எல்லாம் வந்த உடனே வந்துட்டு பசிக்குதுன்னு சொல்லி பிஸ்கெட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னவோ தெரியலங்க, வீட்டில் இருந்தால் இந்த குட்டி பசங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. வெளியிலன்னு வந்து காலடி எடுத்து வச்ச உடனே பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ எல்லா குட்டீஸும் வந்து பிஸ்கெட் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக எல்லாரும் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த டான்ஸில் பார்த்திங்கன்னா பெரியவங்களும் இருக்காங்க, குட்டீஸும் இருக்காங்க.
ஸோ எல்லோரும் சேர்ந்து தான் டான்ஸ் பண்ண போகிறாங்க. ஓப்பனிங் சாங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட மியூசிக் மட்டும் போடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டுபிடிங்க அந்த பாட்டை. எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த பாட்டு.
ஆஹா.
என்ன சாங்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பாட்டில் இருக்க ஒரு ஒரு லைனும் வந்துட்டு மனப்பாடமாக தெரியுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. வீட்டில் சும்மா இருக்கப்ப கூட இந்த பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். கவலைப்படாதீங்க, இப்போ நான் பாட போகிறதில்ல. பாடினேன்னா அவ்வளோதான், எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் நம்ம டான்ஸை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து இப்போ தாங்க இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களா. ஸோ ரொம்பவே வந்து கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. நான் வீட்டில் இருக்க ஒர்க்கையும் பார்த்துட்டு இப்போ குட்டீஸ்க்கு வந்து கத்தாரில் எக்ஸாம்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்கள படிக்க வைக்கணும் செய்யணும், அதோட டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கும் போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய விஷயம்தான். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும். அதோட அவங்களோட ஹஸ்பண்டையும் நிஜமாலுமே இந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். டான்ஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸும் போட்டிருந்தாங்க. நான் இது வரைக்கும் இவங்க டான்ஸ் பண்ணி பார்த்ததே இல்லைங்க. இவங்க பேர் வந்து ஜெனட்டு. ஆனால் செம்மையாக பண்ணியிருந்தா, சான்ஸே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தாங்க பார்க்குறேன், வேறு லெவலில் பண்ணியிருந்தா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
மெயினாக எக்ஸ்ப்ரெஷன், அதுக்கப்புறம் அவங்க போட்டிருந்த பரதநாட்டியம் இது, ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. நான் அப்படியே கண்ணசைக்காமல் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு அந்தளவுக்கு பிடிச்சிருந்தது ஜெனட்டோட இது. இப்படி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட அவ்வளோ ஒரு எக்ஸ்ப்ரெஷனுங்க, நல்லா டான்ஸ் ஆடியிருந்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நான் மட்டும் இல்லைங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தா. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பர்ஃபெக்ஷனோட அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த சாங்கில் வந்து குட்டீஸும் டான்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட டான்ஸும் இருக்குது. ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சாங்கும் அப்படியே நம்மளுக்கு எனர்ஜி தர்ற மாதிரி வேறு லெவலில் செலக்ட் பண்ணியிருந்தாங்க எல்லாமே. சிங்கப்பெண்ணே சாங் தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. இந்த டான்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ வீக்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்க ஃப்ரெண்டு. ஸோ ரெண்டு வாரத்துலேயே வந்து இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுத்து எல்லாருமே பண்ணியிருந்தாங்க.
பரதநாட்டியம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட காஸ்டியூம்ஸு, அதுக்கப்புறம் அவங்களோட மேக்கப் எல்லாமே வந்து நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே பண்ணியிருந்தாங்க. இது Qatar தானா இல்லை நம்ம இந்தியாவா அப்படின்ற மாதிரி தோணுச்சு ஒரு நிமிஷம். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்ததுங்க இவங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஒரே டைமில் அப்படி ஒரு யூனிக்காக எல்லாம் நல்லா ஆடியிருந்தாங்க. அதோட அவங்க ஸ்டெப்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக ஆடியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம தமிழரோட பாரம்பரியமான பரதக்கலை அதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் நம்ம ஊரில் பார்க்குறப்பயே. இதோட வெளிநாட்டில் இந்த பாட்டெல்லாம் கேட்குறப்பயே பார்த்திங்கன்னா மனசுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. பாப்பாவுக்கு நார்மலாகவே பரதநாட்டியம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டெல்லாம் கேட்கவும் அவள் இப்பயுமே சொல்லிகிட்டு இருக்கா, அம்மா நம்ம இன்னொரு தடவை போகலாமாம்மா பரதநாட்டியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. நார்மலாகவே அவள் வந்து பரதநாட்டியம்லாம் எதுவும் கற்றுக்கல, இருந்தாலும் அவளாவே வந்து தையும் தத்த தையும் தத்தத்துன்ட்டு யூடியூப் வீடியோஸ் பார்த்து பண்ணிகிட்ருப்பா. ஸோ இதை பார்த்த உடனே அவள் இன்னுமே இன்ஸ்பயர் ஆகிட்டா. இன்றைக்கி வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க, எனக்கு வந்து பரதநாட்டியம் வந்து பார்க்கணும் போகலாம் அப்படின்ட்டு. நான் இந்த அளவுக்கு அவளை எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் நான் நினச்சதை விடவே அவள் வேறு லெவலில் வந்துட்டு என்ஜாய் பண்ணியிருந்தா. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவளுக்கு. பரதநாட்டியம் அப்படின்றத வந்துட்டு அவளுக்கு ஃபுல்லாக இன்னும் சரியாக ப்ரொனவுன்ஸ் கூட பண்ண தெரியல. ஸோ அப்படி இருக்க எங்கள் பாப்பாவே அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தா. இந்த டான்ஸ் தான் இப்படி இருக்கே, அடுத்தது பார்க்கலான்னு பார்த்தா இவங்க வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்கங்க.
என்ன வச்சு சுற்றிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அதை சுற்றிட்டு இருக்காங்க. நான் கடைசி வரைக்கும் தண்ணி சிந்துருமோன்னு சொல்லிட்டு பயமாக இருந்தேன். ஆனால் அவங்க அதை விடவே செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழலைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க இது பண்ணியிருந்தாங்க.
அங்கீகாரமும் மரியாதையும் பெருமையும் பாராட்டையும் கொடுத்து வணங்கி மகிழ்வோம்.
Dance முடிஞ்ச கொஞ்ச நேரத்துலேயே வந்து கார்த்திகாவுக்கு ஸ்கிட் இருக்கிறதுனால நம்ம பார்லர் மேடம் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தான் நம்ம பார்லர் மேடம். ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பட் இவங்க தான் நான் சொன்னது கிடையாது. எஸ், நம்ம ஃப்ரெண்டு ஜீவிதா தான் வந்து பார்லர் மேடம்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும்னு நினைக்கிற.
ஒரு சில பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களாவே பண்ணுவாங்க. பட் இவங்க வந்து நல்லா கோர்ஸ் எடுத்து தேர்ந்து அந்த மாதிரி வந்து பார்லர் வந்து ஆல்ரெடி இந்தியாவில் வந்து பண்ணியிருக்காங்க. நியர்பை அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ அதனால் நானும் வந்து அடிக்கடி ஹேர் ஸ்டைல் எல்லாமே போய் பண்ணிப்பேன். ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க அவங்க. சீக்கிரமாகவும் ஹேர் ஸ்டைல் பண்ணிடுவாங்க. அதோட ஃபினிஷிங்கும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
மேடையில் நம்மை ஒருங்கிணைக்கும் இசை, பெண்களின் சக்தியை உணர்த்தும் இசை, நாம் பயணிக்கும் தடங்களின் இசை, நம்மை உலகத்திற்கு உருவாக்கும் இசை.
ஃப்ரெஷ்மெண்ட்காக டீயும் வடையும் கொடுத்துருந்தாங்க. டீ தான் அச்சுக்குட்டியை ரசித்து குடிச்சிட்டு இருந்தா. வீட்டிலலாம் கொடுக்கறது இல்லைங்க. இங்கே வெளியில் யாராவது குடிக்கிறத பார்த்துட்டான்னா கேட்டுட்ருப்பா. சரி ஓகேன்ட்டு கொஞ்சமாக கொடுத்தாச்சு அவளுக்கு. ஏன்னா எனக்கு வந்து டீ காஃபி பழக்கம்லாம் கிடையாது. அவர் மட்டும் காஃபி குடிப்பார், அதுவுமே எப்பயாவது தான். லைட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க. இதிலே வந்து நெருப்பு மாதிரியும் இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஷோவும் கூட.
வயிறு குலுங்க சிரிப்பாரு. ஏன்னா நம்ம வயிறு குலுங்க சிரிக்கிறதுனால என்டோர்பின்ங்கிற ஹாப்பி ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகும்.
அந்த அக்காக்கு, லித்து அக்காக்கு
கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ரெடியூஸ் ஆகும். அதனால நீங்க மன அழுத்தம், டார்க் சாக்லேட்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட்
ஹை ஃபை கொடுங்க அக்கா பாப்பாக்கு.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.
அதுவும் நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லெவலை ரொம்பவே அதிகப்படியா குறைக்குதுங்க. மேக்சிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு கப் கிரீன் டீ இருக்கணும். அடுத்தது இசை ஒரு இனிமையான வரம். இசைக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை. எவ்வளவுதான் நம்ம டென்ஷனா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் நம்ம நைன்டிஸ் ராஜா பாடும்போது மனசு ரொம்பவே லேசாகும்.
ரெண்டு பேர் ஹைட் செக் பண்றீங்களா? ஆ,
பாத்தீங்கன்னா என்னோட டெய்லி லைஃப் எப்பவுமே ரொம்ப பிஸியான பிஸியா இருக்கும் ஸ்டார்டிங்ல.
யார் பெருசு? அவன் கிரேட் ஒன்னுடா. நீங்க தான் பெருசா?
ஏன்னா ரெண்டரை மணி நேரத்துல நான் லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது எல்லாமே டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல.
அவர் கிரேட் ஒன், நீ பாப்பா கேஜி டூ தான். ஆமா, கேஜி டூ அவ. அச்சு எங்க போனா?
குட்டீஸு டான்ஸு ப்ரோக்ராம் எல்லாத்தையும் பார்த்து செம்மையாக அவங்க ஒரு பக்கம் வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சூப்பர் தங்கம்.
வெக்கப்படக்கூடாது, ஆடணும். பாரு, அச்சோ எவ்வளவு அழகா ஆடிக்கிட்டு இருக்கா பாரு. இந்த மாதிரி ஷையாலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, போய் ஆடு போ.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
லிதன்யா, இது ஆடு.
கை மேல அச்சு, கை மேல கீழே. ஆ. பாம்பு டான்ஸ், பாம்பு டான்ஸ் ஆடு ஆயிடுச்சு.
கோயில்ல பார்த்தா
செம்ம தங்கம், சூப்பர் டான்ஸ் பாருங்க போங்க நீங்க.
ஏய், மியூசிக் சூப்பரா இருக்கு, ஆடு.
ஆ, வேற ஸ்டெப் போடு தங்கம் அச்சோ. ஆ.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்படி இப்படி ஆடு. லித்தோ, இடுப்பு ஆட்டி ஆடு. இப்படி ஆடு.
ஒன்றே வருடத்தில் அத எந்த அளவு ப்ராஃபிட் இருந்துச்சோ அதை விட அதிகமான அளவு லாபகரத்தை கொண்டு போய் விற்பாங்க இல்லையா? இப்படி பெண்களால்.
கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் செய்யும் போதும் என்னோட நம்பிக்கை அப்படியே குறைஞ்சிட்டு வந்ததுங்க.
ஏய் ஆத்விக்,
ஏன் தெரியுமா? பேசுறதுக்காக நம்பிக்கை இல்ல, ஏற்கனவே சக்சஸ்ஃபுல் ஆளுங்களா இருக்காங்க இவங்க, குழந்தைங்க மட்டும் இல்ல.
ஆத்விக் செல்லம்,
இங்க
ஏய் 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 மிஸ்டர்,
சரி, நம்ம தப்பிச்சு ஏதோ அட்ஜஸ்ட் இருக்கிறவங்களுக்கு என்ன முட்டுக்கட்டைகள் இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். நான் சொல்லல, ரிசர்ச் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜெண்டர் பயாஸ். ஆண்
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
ஆங்கர் பேசும்போது சொன்னாங்க, சர்வதேச தினம் அனௌன்ஸ் பண்ணி ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்க டைம் ஆயிருக்கு. ஸோ இந்த ஜெண்டர்ங்கிறது இன வேறுபாடு அளவு ஜென்ஸுக்கு வந்து நான் எங்கேயும் தப்பா சொல்லணும்னு
ஆத்விக் இங்க உட்காரு.
எழுந்து வரியா இல்லையான்னு அடிச்சு கூட்டு வா மம்மிய.
நினைச்சுக்காதீங்க, பட் ஜென்ஸுக்கு இருக்கிற அளவு நம்மளுக்கு நெட்வொர்க் கிடைக்காதுங்க.
அம்மா இங்க.
அதான் எஸ்பெஷலி ஆண்டர்பிரினர்ஸ்க்கு.
ஒரு ஃபீல்ட்லேயும் அச்சீவ் பண்ண லேடிஸ்க்கு வந்துட்டு அவார்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்பே வந்துட்டு நம்மளுக்குள்ளாரே ஒரு சந்தோஷம் வந்து வந்துருச்சு. ஏதோ நம்மளே வாங்கின அளவுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க.
பல ஐடி தொடர்பான வேலைகள் அனைத்தையும் செய்து எங்களை மேலும் தரம் உயர்த்திய காயத்ரி அவர்களை காயத்ரி அவர்களுக்கு மரியாதை செய்ய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் மேடையில் இருக்கிறார்கள். காயத்ரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
காயத்ரி, சுதாகர் ரெண்டு பேருக்குமே அவார்ட் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்குமே. வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இது என்ன டாபிக் அப்படின்றத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். எப்படி வந்து சூப்பர் ஹீரோஸான அயன்மேன், ஸ்பைடர்மேன் அந்த மாதிரிலாம் இருக்காங்களோ அதே மாதிரி சூப்பர் ஹீரோயின்ஸ், அதாவது நம்ம தான், நம்ம லேடிஸ்குள்ளாரையும் நிறைய பவர்ஸ், டேலண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்த சூப்பர் விமன்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சில கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அதை ஒரு சின்ன கிளிம்பஸஸாக காமிக்கிறேன் உங்களுக்கு.
வேலு நாச்சியாராகிய நான், ஆம், வேலு நாச்சியாராகிய நான் சிவகங்கை மாநிலத்தின் மகாராணியாவேன். வீடு இழந்து நாடு இழந்து என்னை மண்ணுக்குள் பிணமாய் புதைத்தாலும் என் வீரத்தை விதைத்து முளையிட்டு வெளிவருவேன். ஹைதர் அலி நவாப் ஆங்கிலேயர்களை வீழ்த்தி என் நாட்டையும் என் நாட்டு மக்களையும் காப்பாற்ற தெரிந்த எனக்கு இந்த நாட்டிலும் வீட்டிலும் நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்க என் வீரவாள் மட்டும் போதும். நாட்டிலும் வீட்டிலும் நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்க உங்களுக்குள் இருக்கும் வீரமங்கையை தட்டி எழுப்புங்கள்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். செய்வீர்களா? செய்வீர்களா? என்னை வாழ வைத்த தமிழ் மக்களுக்கும் என்னை என்றும் நினைவில் வைத்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது வணக்கம்.
நெக்ஸ்ட்டு என்ன சாப்பாடு தான். ஸோ சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். குஸ்கா ரைஸு, காலிஃப்ளவர் கேசரி இதெல்லாம் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணியும் இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அப்படியே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கிளம்புனப்போ டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ பத்தரைக்கு மேலே தான் வீட்டுக்கே கிளம்பியிருந்தோம். வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு நியர்பை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.